மறைந்த பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திருச்சி மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் காங்கிரஸ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்தியாவின் தேச தந்தையும் முதல் பிரதமருமான பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி சேவா சங்கம் பெண்கள் பள்ளி எதிரே உள்ள ஜவஹர்லால் நேருவின் திருவுருவ சிலைக்கு திருச்சி மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அருகில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் engineer Frederick Rajkumar, councillor Sophia Vimalarani மற்றும் இந்நிகழ்வில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், காங்கிரசின் துணை அமைப்புகளான சேவாதளம், மகிளா காங்கிரஸ், மனித உரிமைத்துறை, சிறுபான்மை பிரிவு, மனித உரிமை பிரிவு, பட்டதாரி அணி, OBC பிரிவு, முன்னாள் ராணுவ வீரர் பிரிவு, கலைப்பிரிவு, மருத்துவர் பிரிவு, விவசாய பிரிவு, பொறியாளர் பிரிவு, வக்கீல் பிரிவு, மீனவர் அணி, இலங்கை அணி, INTUC அமைப்பு சாரா தொழிலாளர், மாணவர் அணி, ஆராய்ச்சி பிரிவு, இளைஞர் காங்கிரஸ், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் RGPRS, SC மற்றும் ST பிரிவு, துணை அமைப்பின் தலைவர்கள் மற்றும் கோட்ட தலைவர்கள், வார்டு தலைவர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.